வவுனியாவில் கோர விபத்து, இருவர் பலி. தெற்கை உலுக்கிய மற்றுமோர் துப்பாக்கிச் சூடு. வாக்கு கணக்கெடுக்கும் மையங்களில் இரண்டாம் விருப்ப தேர்வை எண்ண ஏற்பாடு தேர்தல் ஆணைக்குழு. தேர்தல் நடைபெறும் தினம் ரயில் நேர அட்டவணை வழமை போன்று அமுல்படுத்தப்படும். வவுனியா ஓமந்தை ஏனேன் வீதியில் இடம்பெற்ற விபத்தில் இருவர் மரணமடைந்துள்ளதாக ஓமந்தை போலீசார் தெரிவித்தனர். வவுனியா ஓமந்தை பலநோக்கு கூட்டுறவு சங்க எரிபொருள் நிரப்பு நிலையத்தின் அருகாமை நேற்று மாலை விபத்து இடம்பெற்றது. ஏனேன் வீதி ஊடாக வவுனியா நோக்கி வந்த மோட்டார் சைக்கிள் ஓமந்தை பலநோக்கு கூட்டுறவு சங்க எரிபொருள் நிரப்பு நிலைய தடியில் பயணித்த வேளை வீதி சென்ற துவிச்சக்கர வண்டியுடன் மோதியதில் விபத்து ஏற்பட்டுள்ளது. குறித்த விபத்தில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த வடக்கச்சி மாயவனூர் பகுதியைச் சேர்ந்த 46 வயதுடைய வீரசிங்கம் ஜனிதரன் மற்றும் துவிச்சக்கர வண்டியில் பயணித்த ஓமந்தை பகுதியைச் சேர்ந்த 48 வயதுடைய சண்முகம் யோகராசா ஆகிய இருவரும் மரணமடைந்துள்ளதுடன் சம்பவம் தொடர்பில் ஓமந்தை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இன்று காலை மிதிகம போலீஸ் பிரிவிற்குட்பட்ட கொவியாபான பிரதேசத்தில் உள்ள மீன்கடையொன்றில் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். மோட்டார் சைக்கிளில் வந்த இனம் தெரியாத இருவரினால் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக போலீசாருக்கு கிடைத்த முறைப்பாட்டின் பேரில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டன. 38 வயதான கெடும் சதுரங்க என்ற மீன் வியாபாரி ஒருவரே சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். இந்த கொலையானது வெளிநாட்டில் உள்ள ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளி ஒருவரின் செயல் என ஆரம்பகட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. மீன் வாங்க வந்த மேலும் இருவர் துப்பாக்கி சூட்டுக்கு இலக்காகி மாத்தறை பொது வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. 38 வயது மற்றும் 72 வயதுடைய இருவரே துப்பாக்கி சூட்டில் காயமடைந்துள்ளனர். கடந்த ஆகஸ்ட் 4 அகங்கம போலீஸ் பிரிவிற்குட்பட்ட கொவியாபான சைருமா ஹோட்டலில் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி உயிரிழந்த விஜயசேகர காமிச்சிகே அமில சந்துருவானின் சகோதரர் ஒருவரே இவ்வாறு சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பில் மிதிகம போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்டு தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். இதேவேளை தெஹிவளை சரணங்கர வீதி பகுதியில் நேற்று இரவு 10 மணி அளவில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். மோட்டார் சைக்கிளில் வந்த இருவரை துப்பாக்கி சூடு நடத்தியதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். இதேவேளை தங்காலை நலகம பிரதேசத்தில் நேற்று மாலை துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி ஒருவர் உயிரிழந்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. தங்காலை தெமடவரவத்த பிரதேசத்தில் புதர் சூழ்ந்த பகுதியில் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான நிலையில் குறித்த நபர் தங்காலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போது உயிரிழந்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. அனைத்து வாக்கு கணக்கெடுக்கும் மையங்களிலும் இரண்டாம் விருப்ப தேர்வை எண்ணுவதற்கு தேவையான ஏற்பாடுகளை உடனடியாக தயார் செய்யுமாறு அனைத்து மாவட்ட தேர்தல் அலுவலர்களுக்கும் தேர்தல் ஆணைக்குழு கடிதம் அனுப்பியுள்ளது. அதன்படி கூடுதல் அலுவலகர்களை தயார்படுத்தும் பணியில் மாவட்ட தேர்தல் அலுவலகர்கள் மற்றும் வட்டார தேர்தல் அலுவலர்கள் மற்றும் ஈடுபட்டு வருகின்றனர். இதுகுறித்து கடந்த 10ஆம் தேதி தேர்தல்கள் ஆணைக்குழு கூட்டத்தில் மாவட்ட தேர்தல் அலுவலர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டது. ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்களிப்பு நாடளாவிய ரீதியில் 13,421 வாக்களிப்பு நிலையங்களில் நடைபெறவுள்ளது. வாக்கு எண்ணிக்கைக்கு தயார் நிலையில் உள்ள வாக்கு எண்ணிக்கை மையங்களின் எண்ணிக்கை 1274 ஆகும். இந்நிலையில் வாக்குச்சாவடிகளில் போலீஸ் அதிகாரிகளுக்கு மேலதிகமாக போலீஸ் விசேட அதிரடிப்படை அதிகாரிகளும் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. தேர்தல் நடைபெறும் 21ஆம் தேதி சனிக்கிழமை ரயில் நேர அட்டவணை வழமை போன்று அமல்படுத்தப்படும் என ரயில்வே பிரதி பொது முகாமையாளர் நந்தன இண்டிபோலகே தெரிவித்துள்ளார். ஞாயிற்றுக்கிழமை 22ஆம் தேதி நீண்ட தூர சேவைகளுக்காக ரயில்கள் இயக்கப்படும் என்றும் குறுகிய தூர ரயில்களில் சில குறைப்புகள் ஏற்படும் என்றும் தெரிவித்துள்ளார். இதேவேளை தேர்தல் கடமைகளில் ஈடுபடும் அரசு அதிகாரிகள் மற்றும் பாதுகாப்பு உத்தியோகத்தர்களுக்காக கொழும்பு கோட்டைக்கும் காங்கேசன்துறைக்கும் இடையில் விசேட ரயில்களை இயக்குவதற்கு ரயில்வே திணைக்களம் நடவடிக்கை எடுத்துள்ளது. இதேவேளை இலங்கை முழுவதும் தேர்தல் கடமைகளுக்காக கிட்டத்தட்ட 500 பேருந்துகள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. எதிர்வரும் 20ஆம் தேதி நாடு முழுவதும் 50 வீதமான பஸ்கள் இயக்கப்படும். தேர்தல்கள் நடைபெறும் 21ஆம் தேதி 10 முதல் 15 வரையான பஸ்கள் இயக்கப்படும். அன்றைய தினம் தொலைதூர பஸ் சேவைகளுக்கான பெரும் தட்டுப்பாடு ஏற்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். XEC எனப்படும் புதிய கோவிட் வைரஸ் ஐரோப்பா முழுவதும் வேகமாக பரவி வருவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இது கோவிட் நோயின் மாறுபாடு எனவும் விரைவில் பரவக்கூடியது எனவும் விஞ்ஞானிகள் எச்சரித்துள்ளனர். புதிய திரிவு முதன் முதலில் ஜெர்மனியில் ஜூன் மாதம் கண்டுபிடிக்கப்பட்டது. பின்னர் இங்கிலாந்து, அமெரிக்கா, டென்மார்க் ஆகிய நாடுகளிலும் பரவியது. இதுவரை Poland, Norway, Luxembourg, Ukraine, Portugal, China உள்ளிட்ட 27 நாடுகளைச் சேர்ந்த 500 மாதிரிகளில் இதே புதிய ரகம் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. விஞ்ஞானிகளின் கூற்றுப்படி இந்த கோவிட் XEC Omicron மாறுபாட்டின் மற்றொரு துணையை உருவாக்குகின்றது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்தொற்றினால் பாதிக்கப்படும் பெரும்பாலான மக்கள் சில வாரங்களுக்குள் குணமடைவார்கள் எனவும் சிலருக்கு குணமடைய அதிக நேரமாகலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சிலர் வைத்தியசாலையில் சேர்க்க வேண்டியிருக்கலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குளிர்காலத்தில் வேகமாக பரவத்தக்க சில புதிய பிறழ்வுகளை இந்த வைரஸ் கொண்டிருப்பதாகவும் நிபுணர்கள் குறிப்பிட்டுள்ளனர். எவ்வாறாயினும் தடுப்பூசிகள் பயன்பாடு காரணமாக இந்த திரிபால் மனிதர்களுக்கு தீவிரமான பாதிப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பு குறைவு எனவும் நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர்.